அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குடும்பத்தில் உள்ள வறுமை நீங்க சிவன் கோவிலுக்கு இந்த ஒரு பொருளை தானம் செய்யுங்கள், உங்கள் வம்சத்திற்கே வறுமையும் தரித்திர நிலையும் வராதுன்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? அப்படிப்பட்ட ஒரு பொருள் என்ன அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் நாம் தெளிவாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு சில குடும்பங்களில் ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அவங்களும் வேலைக்கு போவாங்க, எல்லாமே பண்ணுவாங்க. ஆனால் ஏனோ தெரியல, அவங்க வீட்டில் வந்து ஒரு ரெண்டு நாள் வேலைக்கு போகலை, உடம்பு சரியில்லை, நம்மளால் வேலைக்கு போக முடியாத ஒரு சூழ்நிலையில் இருக்கிறோம் அப்படின்னா அடுத்த வேளை சாப்பாட்டுக்கு கூட அவங்க அவ்வளோ கஷ்டப்படுவாங்க. ஒரு குடும்பத்தில் வறுமையோ இல்லை கஷ்டமோ பாடா படுத்திக்கிட்டு இருக்குது அப்படிங்கிறவங்க கண்டிப்பாக சிவன் கோவிலுக்கு இப்போ நான் சொன்ன இந்த ஒரு பொருளை வந்து நீங்கள் செஞ்சு பாருங்களேன். அடுத்தது உங்கள் குடும்பத்தில் மட்டும் இல்லைங்க, அடுத்தடுத்து உங்கள் சந்ததியினர்களுக்கு கூட இந்த பிரச்சனை அப்படிங்கிறது வரவே வராது அப்படின்னு நான் அடித்து சொல்லுவேங்க. அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த ஒன்று தான் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். பொதுவாக குடும்பத்தில் வந்து நிறைய பேருக்கு கஷ்டம், ரொம்ப வெளியில சொல்ல முடியாத அளவுக்கு கஷ்டத்தை அனுபவிச்சுட்டு இருப்பாங்க. இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா நல்லா வாழ்ந்திருப்பாங்க ஒரு காலத்தில், நல்ல வசதியாக வாழ்ந்த குடும்பம் திடீர்னு ஏனோ ஒரு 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 தொழிலில் ஒரு நஷ்டமோ ஏதோ ஒரு வகையில் அவங்க வந்து தன்னுடைய வசதியான வாழ்க்கையை இழந்து ஒருவேளை சாப்பாட்டிற்கு கூட கஷ்டப்படக்கூடியவர்கள் கூட இந்த ஒரு விஷயத்தை செஞ்சு பாருங்க. நம்ம குடும்பம் ரொம்ப நாளாக கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்குது, ஒரு முன்னேற்றமும் இல்லை, இதை செஞ்சு பார்ப்போம் நாம அப்படின்னு நினைக்கிறவங்க கூட நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. நிச்சயம் உங்களுக்கு இது வந்து கை மேல பலன் கிடைக்கக்கூடியது. பொதுவாகவே பார்த்தீங்கன்னா நம்ம முன்னோர்கள் ஒவ்வொரு பிரச்சனைக்கும் ஒரு தீர்வை கொண்டு வந்தாங்க. அப்படி ஒவ்வொரு பரிகாரம் ஆன்மீக ரீதியில ஒவ்வொரு கஷ்டங்கள், இந்த பிரச்சனை தீர்றதுக்கு இந்த ஒரு பரிகாரம் இருக்குது அப்படின்னு நிறைய பரிகாரங்களை அவங்க வந்து சொல்லிட்டு போனாங்க. அப்படி நம்மளுடைய முன்னோர்கள் செய்த ஒரு பரிகாரத்தை தான் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். என்ன செய்யணும் அப்படின்னா, நம்ம குடும்பத்துல ஒருவேளை சாப்பாட்டுக்கு கூட ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கக்கூடியவர்கள், வறுமையின் பிடியில் இருக்கக்கூடியவர்கள் அனைவரும் இதை செஞ்சு பாருங்க. நீங்க தினமும் சமைப்பீங்க இல்லைங்களா? அந்த தினமும் சமைக்கக்கூடிய அந்த அரிசியிலிருந்து ஒரு கைப்பிடி எடுத்து நீங்க ஒரு பாத்திரத்துல போட்டு வைங்க. இப்படி தொடர்ந்து நாற்பத்தி எட்டு நாட்கள் நீங்க இதை செய்யணும். இப்போ தொடர்ந்து நாற்பத்தி எட்டு நாட்கள் செய்யணும் அப்படின்னு சொன்ன உடனேவே பெண்களுக்கு என்ன ஞாபகம் வரும்? நாம மாதவிடாய் காலத்துல இருப்போமே, அப்பவும் இதை நீங்க நம்ம செய்யணுமா அப்படின்னா கண்டிப்பா தாராளமா செய்யலாம். ஏன்னா ஒரு கைப்பிடி அரிசியை நம்ம பூஜை அறையிலையோ வழிபாடோ மந்திரங்களோ எதுவுமே நம்ம செய்ய போறது கிடையாது. ஜஸ்ட் ஒரு கைப்பிடி அரிசி அள்ளி நீங்க அதில் போட போறீங்க, அவ்வளவுதான். தொடர்ந்து நாற்பத்தி எட்டு நாட்கள் இது மாதிரி ஒரு கைப்பிடி அரிசியை நீங்க போட்டுட்டே வாங்க. நாற்பத்தி எட்டு நாட்கள் அந்த நிறைவடைந்த பின்பு அந்த அரிசியில வந்து தயிர் சாதம் செய்யுங்க. தயிர் சாதம் செஞ்சு அருகில் இருக்கக்கூடிய சிவ ஆலயங்களுக்கு எடுத்து சென்று அங்கிருக்கக்கூடிய குருக்கள்கிட்ட கொடுத்தீங்க அப்படின்னா அவர் அந்த தயிர் சாதத்தை சிவபெருமானுக்கு நெய்வேத்தியமாக வச்சிருவாரு. நெய்வேத்தியமாக வைத்து மீதி சாதத்தை நம்ம பிரசாதத்தை கொடுப்பாங்க. அதை வந்து அங்கு வரக்கூடிய பக்தர்களுக்கு அதை கொடுங்க. கண்டிப்பா இதை வந்து வாழ்க்கையில ஒரு முறை நீங்க செய்யுங்க. இதை வந்து இத்தனை அஞ்சு முறை செய்யணும், எட்டு முறை செய்யணும்லாம் நான் சொல்லவே இல்லை. வாழ்க்கையில ஒரு முறை செஞ்சு பாருங்க இதை. நீங்க எவ்வளவு ஏழ்மை நிலையில இருந்தாலும், எவ்வளவு வறுமையில இருந்தாலும், தரித்திர நிலைகள் உங்களை பாடாப்படுத்தினாலும் இதை ஒரு முறை சிவனுக்கு செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கு மட்டும் இல்லை, இனி வரக்கூடிய உங்கள் வம்ச வம்சத்தினருக்கு யாருக்குமே இந்த வறுமை தரித்திர நிலை அப்படிங்கிறது ஏற்படாது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. அப்ப கட்டாயம் எல்லாரும் இதை செய்யுங்க. ஏம்மா நாம சிவன் கோவிலுக்கு போய் இதை செய்யணும், ஒரு முருகன் கோவில்லையோ ஒரு அம்மன் கோவில் இருந்தாலோ கொடுக்க கூடாதா அப்படின்னா, இந்த அரிசி அப்படிங்கிறது யாருடைய எந்த கிரகங்களுக்குரிய தானியம் அப்படின்னா சந்திர பகவானுக்குரிய தானியம் தான் இந்த அரிசி. இந்த சந்திர பகவானுக்கு அதிபதி யாரு அப்படின்னா முருகப்பெருமான். நம்ம இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய ஜீவராசிகள் அனைவருக்கும் உணவளிக்கக்கூடியவர் சிவபெருமான். அப்ப அந்த சிவனுக்கு நாம இந்த தயிர் சாதத்தை நாம நெய்வேத்தியமாக கொடுத்தோம் அப்படின்னா நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய வறுமைகளும் தரித்திர நிலைகளும் நீங்கும் அப்படிங்கிறது ஐதீகம். அதே மாதிரி ஐப்பசி மாதத்துல வரக்கூடிய பௌர்ணமியில நம்மளுக்கு அன்னாபிஷேகம் வந்து சிவனுக்கு மிக சிறப்பான முறையில வழிபாடுகள் செய்வாங்க. அப்படி ஒரு முறை அந்த பௌர்ணமியில அந்த அன்னாபிஷேகத்துக்கு நீங்க அரிசி வாங்கி கொடுத்தாலும், இல்ல அன்றைய நாள் நம்மளால முடியாது அப்படிங்கிறவங்க ஏதோ ஒரு நாளை நீங்க தேர்வு செஞ்சுக்கோங்க. இந்த நாள்ல தான் செய்யணும் அப்படிங்கிறது கிடையாது. திங்கக்கிழமை செய்யலாம், பிரதோஷ நாள்ல நீங்க செய்யலாம். இப்படி சிவனுக்குரிய நாட்கள்ல கூட நீங்க தாராளமாக இதை நீங்க செஞ்சு பாருங்க. ஒரே ஒரு முறை நீங்க ட்ரை பண்ணி பாருங்களேன். உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய தரித்திர நிலைகளும் வறுமைகளும் படிப்படியாக குறைந்து குடும்பத்தில் முன்னேற்றம் ஏற்படும். வீட்டுல செல்வச் செழிப்பு, பொருளாதார நிலை அதிகரிக்கும், வருமானம் அதிகரித்து குடும்பத்தை முன்னேற்றும். அதனால கண்டிப்பா இதை வந்து நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. அருகில் இருக்கக்கூடிய சிவ ஆலயங்களுக்கு தயிர் சாதம் ரெடி பண்ணி கொடுக்க போறோம் இல்லைங்களா? இப்ப இதற்கு அந்த அரிசியை வந்து தொடர்ந்து நம்ம நாற்பத்தி எட்டு நாட்கள் நீங்க செய்யணும். நீங்க சாதத்துக்கு அரிசி எடுக்கும் பொழுது ஒரு கைப்பிடி எடுத்து இன்னொரு பாத்திரத்துல தனியா சேகரிச்சுக்கிட்டே வாங்க. நாற்பத்தி எட்டாவது நாள் இதை நீங்க செஞ்சு பாருங்க. நீங்க நிச்சயம் கனவிலும் நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு உங்களுடைய மாற்றம் அப்படிங்கிறது கண்டிப்பா நடந்தே தீருங்க. சிவபெருமான் அனைத்து ஜீவராசிகளுக்கும் உணவளிப்பவர். அவர் நம்மளுக்கு உணவளிக்க மாட்டாரா? நிறைய பேர் வீட்டுல இன்றளவும் ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறாங்க. நம்ம வாழ்க்கையில இதெல்லாம் எப்பதான் கடந்து போவோம், இவ்வளவு கஷ்டப்படுறோமே, இந்த வறுமை எப்போ போகும், நாம எப்ப வயிறார மூணு வேளை சாப்பிடுவோம், நம்ம குடும்பம் இப்படியே இருக்குதே, எப்போ முன்னேறும் நம்ம குடும்பம், நம்மளும் நாலு பேரை போல நல்லா வசதியா வாழணும்னு தானே நினைக்கிறோம், வேற எதுவுமே நினைக்கலையே, அப்படி இருந்தும் நாம ஏன் இவ்வளவு வாழ்க்கையில கஷ்டப்படுறோம் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிறவங்க எல்லாருமே இதை நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. நிச்சயம் உங்களுக்கு அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா உங்க வீட்டுல இருக்கக்கூடிய வறுமைகளும் தரித்திர நிலைகளும் படிப்படியாக குறைவதையே நீங்க பார்க்கலாம். நீங்க இந்த நாற்பத்தி எட்டு நாட்கள் அரிசி எடுத்து போடுறீங்க இல்லைங்களா, அப்ப அந்த அரிசி நீங்க சேகரிச்சுட்டு வரும்பொழுதே உங்களுடைய வறுமை நிலை அப்படிங்கிறது குறைந்து கொண்டே வரும். அதை நீங்க வந்து கண்கூடாக பார்க்கலாம். இது நாற்பத்தி எட்டு நாட்கள் முடிந்த பின் தான் அதற்குண்டான மாற்றங்கள் கிடைக்கும் அப்படிங்கிறது இல்லை. நீங்க இந்த ப்ராசஸ் ஆரம்பிக்கும் பொழுதே ஒரு ஒரு வாரம் பத்து வாரம் நீங்க செஞ்சுட்டு இருக்கிறீங்க அப்படின்னா ஒரு பதினஞ்சு நாளைக்கு மேலவே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றங்கள் உங்களுக்கு நீங்களே உணர்வீங்க. அரிசி தீந்து போச்சு, மறுபடியும் அரிசி வாங்குறதுக்கே ஒரு ரெண்டு மூணு நாள் ஆகும்னு நினைச்சுக்கிட்டு இருக்கிற குடும்பத்துல டக்கு டக்குன்னு அரிசி தீர்றதுக்குள்ளாரே உங்க வீட்டுல அரிசி வரும். தனம் தானியம் பருப்பு வகைகள் அப்படின்னு எதற்குமே குறைவில்லாமல் உங்க வீட்டுல வந்து எல்லாமே நிறைந்து இருக்கும். செல்வ செழிப்புகளும் ஐஸ்வர்யங்களும் உங்களை தேடி வரும். அதனால கண்டிப்பா சிவாலயங்களுக்கு இந்த தயிர் சாதத்தை மட்டும் செய்து கொடுத்து பாருங்கள். உங்களால கனவிலும் நினைத்து பார்க்க முடியாத மாற்றம் உங்க வாழ்க்கையில கண்டிப்பா நடக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.